சிவாய. நாம் சிறப்பு பூஜைகள் செய்யும் பொழுது பூரண கலசம் வைத்து வழிபடுகிறோம். பூரண கலசத்தில் என்னென்ன பொருட்களை சேர்க்கலாம் என்று பார்ப்போம். கலசம் அல்லது சொம்பு ஒன்றை நன்றாக கழுவி எடுத்துக்கொள்ளவும். பிறகு சிறிதளவு சுண்ணாம்பை நீரில் குழைத்து அந்த சொம்பை சுற்றி பூசிவிட்டால் அது உலர்ந்ததும் வெள்ளையடித்தது போல் ஆகிவிடும். பிறகு புதியதாக நூற்கண்டு வாங்கி வந்து கலசத்தின் மீது நூல் சுற்ற வேண்டும். தெரியவில்லை என்றால் பரவாயில்லை, நூல் சுற்றாமலும் கலசம் ஸ்தாபிக்கலாம். பக்திதான் முக்கியமானவை. பின்னர் கலசத்தில் பாதி அளவு அரிசி, கொம்பு, மஞ்சள், ஒரு எலுமிச்சை, வெற்றிலை பாக்கு இதை ஒரு நூலால் கட்டிவிட வேண்டும். பூஞ்சை தொற்றிலிருந்து தப்பிப்பதற்காக. ஜாதிக்காய், மகசிக்காய், நாணயம் ஒன்று, தங்கம் அல்லது வெள்ளி நாணயங்கள் இருந்தால் அவற்றை போடலாம். பச்சை கற்பூரம் ஆகிய ஒன்பது வகை பொருட்களை போட வேண்டும். வெற்றிலை பாக்கு இரண்டு உருப்படி. சிலர் கண்மை டப்பியையும் போட்டு வைப்பார்கள். புதிதாக பிறந்த குழந்தைகளுக்கு இந்த மையை கொடுத்து திலகமிடச் செய்வது விசேஷம். அடுத்து கலசத்தின் வாய்ப்பாகத்தில் மாங்கொத்து சொருகி மஞ்சள் பூசிய தேங்காயை அதன் குடுமி மேலே இருக்கும்படி வைக்க வேண்டும். தேங்காய்க்கு குங்குமப்பொட்டு இட்டு கொள்ள வேண்டும். பிறகு ஒரு ரவிக்கை துணியை பிசிறியாக மடித்து கலசத்தின் தோளில் இட வேண்டும். காதோலை கருகுமணி மிக முக்கியம். கலசத்தில் இறுக்கமும் தொங்கும்படி மாட்டிவிட வேண்டும். கலசத்தின் இருபக்கமும் தொங்கும்படி மாட்டிவிட வேண்டும். வெள்ளிமுகம் இருப்பவர்கள் அதை கலசத்தில் பொருத்தலாம். இல்லையென்றால் கண்மையை கொண்டு சுண்ணாம்பு பூசப்பட்ட கலசத்தில் திருமுகத்தை வரையலாம். பின்னர் கலசத்துக்கு பூச்சரம் அணிவிக்க வேண்டும். இப்படி இத்தனை பொருட்களையும் சேர்த்து பூரண கலசத்தை வைத்து பூரண கலச வழிபாடு செய்ய வேண்டும். எல்லா நலமும் பெற்று இன்புற வாழ வேண்டும். ஓம் நமச்சிவாய.